வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வெற்றிக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை நேரில் சந்தித்து இதனை அறிவித்ததாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கட்சியின் யோசனைகளை ஜனாதிபதிக்கு வழங்கிய பின்னர் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பால்மாவின் விலையை குறைப்பது தொடர்பில் பால்மா இறக்குமதியாளர்களுடன் அடுத்த சில மாதங்களில் கலந்துரையாடல் நடத்தப்படும் எனவும் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி பால்மாவின் விலையை குறைக்க எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் விலையை கணக்கிடுமாறு நுகர்வோர் அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நுகர்வோருக்கு தேவையான சலுகைகளை வழங்குவதற்கு இறக்குமதியாளர்களுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிரான வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வைத்திய அத்தியட்சரின் செயல்பாடுகளுக்கு எதிராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் 5 முறைப்பாடுகளை நீதிமன்றத்தில் முன்வைத்திருந்தனர். சாவகச்சேரி நீதிவான் ஆ யூட்சன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது முன்னாள் வைத்திய அத்தியட்சர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி எஸ் செலஸ்தீன் வழக்கின் இரு தரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிட்டதுடனும் வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்ததுடனும் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் காவல் நிலையம் சென்று குற்றம் சாட்டியவர்கள் தொடர்பான ஆதாரங்களை இதுவரையில் வழங்காமை தொடர்பிலும் மன்றில் உரைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வழக்கினை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு நீதிவான் ஒத்திவைத்துள்ளார். மேலும் அடுத்த வழக்கு தவணையின் போது வைத்தியர் அர்ஜுனா சமூக வலைதளங்களில் முன்வைத்திருந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை கட்டாயம் சமர்ப்பிக்கும்படியும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் சமரசமாக செல்வதற்கு அர்ஜுனாவின் சட்டத்தரணி விருப்பம் வெளியிட்ட போதும் அதனை வாதிகள் தரப்பு ஏற்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு தொடர்பான தகவலை இணையதளத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அஞ்சல் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி வரையில் மாத்திரமே ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் மூலம் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல் உண்மைக்கு புறம்பானது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் பாதுகாப்புக்கு தேவையான காவல்துறை உத்தியோகத்தர்களை வழங்குவதற்கு ஜனாதிபதியின் அனுமதி கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல்களுக்காக காவல்துறை மா அதிபர் அல்லது பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளரிடம் எழுத்து மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியிருந்தது. இந்த கோரிக்கைக்கு பதிலளித்த போதே ஜனாதிபதியின் செயலாளர் இதனை தெரிவித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் தேர்தலுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் ஆகியோர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட இருவருக்கு எதிரான வழக்கை சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக எதிர்வரும் ஜனவரி 29ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறு கோட்டை நீதிவான் தனுயா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தினால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட 40 அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு 9 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியதாக விமல் வீரவன்ச உள்ளிட்ட இருவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த வழக்கின் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட இருவர் திறந்த மன்றில் முன்னிலையாகி இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் 1916 எனும் இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு தென்னை பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. வெள்ளை ஈ நோய் உள்ளிட்ட தெங்கு பயிர்ச்செய்கை தொடர்பான எந்த ஒரு பிரச்சினைகளையும் விவசாயிகளுக்கு நேரடியாக தெரிவிக்கக்கூடிய வகையில் தொலைபேசி இலக்கத்தை வழங்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரா தென்னை பயிர்ச்செய்கை சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்கு அமைய குறித்த தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தெரிவிக்கப்படும் எந்த ஒரு பிரச்சினைக்கும் உடனடியாக பதிலளித்து அந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகள் தயாராக உள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அந்த கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்துவ பண்டாரவினால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் GL Peiris, Mujibur Rahman, பேராசிரியர் சரித்த ஹேரத், SM Marikkar உள்ளிட்டோர் இதன்போது கலந்து கொண்டனர். கட்டுப்பணம் செலுத்தியதை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்துவ பண்டார வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை கட்டி எழுப்புவதற்கு புதிய தலைவர் ஒருவர் அவசியமாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாடு வீழ்ச்சியடைந்து வங்குரோத் நிலையை அடைந்துள்ளது. நாட்டிலுள்ள 220 லட்சம் பேர் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளன. இந்த நிலையை மாற்றுவதற்கு அனைவரும் தயாராகி வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அவரை தொடர்ந்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தமக்கு 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு உள்ளதாக அறிவித்துள்ள ஜனாதிபதிக்கு நாட்டு மக்களிடையே ஆதரவு குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இதுவரையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக 5 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் மூவரும் சுயேட்சை வேட்பாளராக இருவரும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகத்தின் மூன்று தூண்களுக்கு இடையேயான சமநிலைத்தன்மை சிதைக்கப்பட்டு தற்பொழுது ஒட்டுமொத்த ஜனநாயக கட்டமைப்பும் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொலன்னறுவையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம், சமூகம், அரசியல், மதம் ஆகிய அம்சங்கள் முற்றாக சீரழிந்து வருகின்றது. நாட்டின் அதிஉயர் சட்டமான அரசியல் அமைப்பை பகிரங்கமாக மீறுவதன் ஊடாக அரசியலமைப்புக்கும் நாட்டின் ஜனாதிபதியால் பகிரங்கமாக சவால் விடுக்கப்படுகிறது. அத்துடன் ஜனநாயக கட்டமைப்பு முற்றிலுமாக சீரழிக்கப்படுவதுடனும் மறுபுறம் பாரிய குற்ற செயல்களால் ஒட்டுமொத்த சமூகமும் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. இன்று நாட்டின் தலைவரான ஜனாதிபதியே அதிஉயர் சட்டத்தை வெளிப்படையாக மீறி நாட்டை வங்குரோத்தாக்கிய பொருளாதார குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வருகிறார். அவர்களின் உதவியுடன் மீண்டும் ஆட்சிக்கு வர அவர் முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திடுவதற்கு தயாராகி வருவதாக tamil முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக tamil முற்போக்கு கூட்டணி தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் எனவும் அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வேலையின்மையால் பாதிக்கப்பட்ட சுமார் 50,000 பட்டதாரிகள் விரக்தியில் இருப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அவர்களுக்கான தீர்வு வழங்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற வேலையில்லா பட்டதாரிகளுடனான கலந்துரையாடலின் போதே இதனை தெரிவித்தார். ஒவ்வொரு பட்டதாரிகளுக்கும் வேலைவாய்ப்பை வழங்குவதுடனும் தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான பல்வேறு வாய்ப்புகளை வழங்குவதே தனது நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரச நிர்வாகத்தை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம் அச்செயற்பாடுகளில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என குறிப்பிட்ட அவர், அதற்கு மேலதிகமாக தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதனூடாக தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பங்கு பற்றியிருந்த குறித்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் அதிகாலையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டதுடனும் அவரது பாதுகாவலர் ஒருவரும் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் தான் இந்த கொலைக்கு காரணம் என ஹமாஸ் மற்றும் ஈரான் நம்புகிறது. இந்த நிலையில் ஈரானுக்கு எதிராக பழிக்கு பழி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என ஈரானின் பெருந்தலைவரான அயதுல்லா அலி கோமேனி தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வான்வெளி தாக்குதல் மூலம் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு பின் இஸ்ரேல் தனக்குத்தானே கடுமையான தண்டனைக்கு தயார்படுத்தியுள்ளது. எங்களின் பழிக்கு பழி கொள்கை குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வோம். ஹனியே எங்களுடைய நாட்டின் மதிப்புக்குரிய விருந்தாளி எனவும் அயதுல்லா அலி குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடி போர் நடைபெறலாம் என அஞ்சப்படுகிறது. ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் கொல்லப்பட்டமைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அரசியல் தலைவர் கொலைக்கு எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாது எனவும் அதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் உலகில் ஏற்படக்கூடிய நிலைமையினால் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கான முன்னாயத்தமாக 3 குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2 வாரங்களாக கொங்கன் பகுதி முதல் கேரளாவின் மலப்புரம் வரை நீடித்த தொடர் மழையால் மலைப்பகுதிகளில் மண்ணின் உறுதித்தன்மை தளர்ந்ததே வயநாடு நிலச்சரிவுக்கு காரணம் என பருவநிலை ஆய்வு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு, மலப்புரம், வயநாடு மாவட்டங்களில் அதிக மழையால் மண் இளகி நிலச்சரிவு ஏற்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். 2019ஆம் ஆண்டில் கேரளாவில் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தியது போன்று அரபிக்கடலில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் உருவான மேகக்கூட்டம் நிலப்பகுதிக்கு நகர்ந்து திங்கள் மாலை முதல் 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழையை மேக வெடிப்பாக மலைப்பகுதியில் பொழிந்தது நிலச்சரிவை ஏற்படுத்தி 100க்கும் மேற்பட்ட உயிர்கள் புதையுண்டு உயிரிழக்க காரணமானதாகவும் பருவநிலை ஆய்வு நிபுணர்கள் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.